இந்த வசியம் பல நூற்றாண்டுகளாக நம் நாட்டில் நடைமுறையில் உள்ளது. பல நாட்களாக இருக்குது போலக்கு. இந்த வசியத்திற்குரிய மை தயாரிக்கப்பட்டு அதை பொட்டு போன்ற நெற்றியில் அணிந்து பயன்படுத்துகின்றார்கள். ஸோ இந்த வசியத்தை எப்படி பயன்படுத்தணும்? பொட்டு வச்சணும், பொட்டுல தான் பயன்படுத்த முடியும். இந்த வசிய மருந்து மை இரு வகையாக தயாரிக்கப்படுகிறது. ஒன்று, விலங்குகள் பூச்சிகளை கொன்று அதிலிருந்து வசிய மை தயாரிக்கப்படுகிறது. ஒன்று என்னது? விலங்குகளையும் பூச்சிகளையும் கொன்று அதிலிருந்து மை தயாரிப்பாங்க. மற்றொன்று, மூலிகளை மூலிகைகளை தக்க முறையில் பூஜை செய்து குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முறையில் கையாண்டு தயாரிக்கப்படுகிறது. இதனை வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு மூலிகளை கொண்டு ஒரே செயலுக்கு பல வசிய மைகள் தயாரிக்கப்படுகின்றன. ஒன்று என்னது? மர பூச்சிகளை விலங்குகளை. இன்னொன்று என்னது? செடிகளை. இதை டெய்லிலாம் பண்ண முடியாது. குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட காலத்தில் பூஜை பண்ணி தான் பண்ண முடியும். இதில் ஒரே மூலிகையை வச்சு பல விஷயங்கள் பண்ணலாம்.